எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இப்படிப்பட்ட வீடியோலாம் போடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுறது சரியா? சப்போர்ட் பண்ணலன்னா மனசு கஷ்டமாயி போயிடும். மனசிலாச்சா? எனக்கு நீங்களே எப்படிப்பட்ட கதையெல்லாம் போடலான்னு சொல்லுங்கள். நான் ஃபன்னாக ஃபேமிலி கதை, ஃப்ரெண்ட்ஸ் கதையெல்லாம் போடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். அங்கெல்லாம் மழை உண்டா? இங்கே மழை. என் பின்னாடி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி பார்ப்போம். உங்கள் ஆதரவை எனக்கு தாங்க, சரியா? நான் நல்லா ஃபன்னாலாம் நிறைய வீடியோ போடுறேன். ஓகே. ஆனால் வந்து நான் போட வீடியோ பார்த்து சிரிக்க மட்டும் தான் செய்யணும். சரி, திட்டவும் செய்யலாம். ஆனால் யாரையும் மனசை புண்படுத்துறதுக்காக போட மாட்டேன். ஜஸ்ட் ஃபார் ஃபன், சரியா? யாரை வேணாலும் கலாய்ப்பேன், ஆனால் ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு. என்னோட டைம் பாஸுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். அது யாரையும் வந்து கஷ்டப்படுத்தி ஒன்றும் போட மாட்டேன், ஃபன்னாக போடுவேன். ஏன்னா ஃபேமிலி இல்லையா, அதனால தான். சரியா? ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாரையும் ஃபைட்டு, ச அப்புறம் ஜாலி, கிண்டல் பண்ணுறது எல்லாத்துமே போடுவேன். சரியா? கோவம் பார்ப்போம். என்னமே கரெக்டாக எப்போ என்ன என்னன்னைக்கு வீடியோஸ் வரும்னு தெரியாது. வர நல்லா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்க. ஓகேவா? நம்மளும் புதுசாக ஆரம்பிப்போம். வரட்டா?